ஃபேமிலி ஸ்டோரி ஒரு விஷயத்தை எடுத்து பண்றாரு. அந்த ஃபேமிலி ஸ்டோரியில இவர் ஆரம்பத்துல கொடுக்குற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஒரு கன்வின்சிங்கான ஒரு விஷயம். நான் அடிச்சு சொல்றேன், dhanushோடைய ஐம்பதாவது படத்துல dhanushுடைய நடிப்பு அவருடைய மெச்சூரிட்டி லெவல்ல ஜெயிச்சிட்டாரு. அந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருமே வந்து அப்படி நடிச்சிருக்காங்க. கேங்ஸ்டர் படத்தை எடுக்கிறாரு அப்படின்னா கேங்ஸ்டரோட ரியாலிட்டி, அதுக்குள்ள இருக்கிற அவங்களுடைய அந்த மனக்குழப்பங்கள், அதை பத்தி உளவியல் ரீதியா ஒரு விஷயத்த சொல்ல ட்ரை பண்றாரு, அது நல்லா இருக்கு. டோட்டலாவே ஹீரோங்கிறவனோட கிரே சைடை முத முதல்ல காட்டினவர். நிஜமாவே வந்து இந்த இந்த கதையை வந்து அவர் கேட்டிருந்தாருன்னா இந்த கதை வந்து
என்ன ஜி நேராக வந்திருக்கீங்க, படம் பார்த்துட்டு, raayan padam பார்த்துட்டு வந்திருக்கீங்க. டிக்கெட் புக் பண்ணலான்னு இருக்கேன், டிக்கெட் புக் பண்ணிடலாமா? இந்த படத்தில் dhanush என்ன கொடுத்துருக்காரு?
இதுதான்.
என்ன ஜி பெருசாக சொல்கிறாங்க சோஷியல் மீடியாலலாம் பாசிட்டிவ் ரிவ்யூ, பா dhanush வந்து பெரிய கம்பேக் கொடுத்துருக்காரு, அடுத்த வெற்றிமாறன் ரேஞ்சுக்கு பேசுகிறாங்களே dhanushஐ பற்றி.
நான் நிஜமா சொல்றேங்க, அவர் வெற்றிமாறன் இந்த கதையை சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தயவுசெய்து எடுக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாரு. அவங்க அண்ணன் செல்வராகவன் சொல்லியிருந்தாலுமே எப்பா எடுக்காதப்பா. இவங்க ரெண்டு பேருமே கேங்ஸ்டர் படம் எடுத்தவங்க, அவங்ககிட்டயே அவர் போய் எடுத்திருந்தாலுமே தெரியும் இது வந்து எப்பா இந்த கதையெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். இது dhanushோடைய ஐம்பதாவது படம், ஒரு பெரிய ஹைப்பு, சன் பிக்சர்ஸோடைய ரிலீஸு. எனக்கு இதுல இன்னொரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, சன் பிக்சர்ஸ் வந்து பொதுவாகவே ஒரு படம் நல்லா இல்லைன்னா சிம்பாலிக்காக வந்து அந்த படத்தோடைய ப்ரெஸ் மீட் ஆடியோ லான்ச் கூட வைக்க மாட்டாங்க, பட்ஜெட் அப்படியே கம்மி பண்ணிடுவாங்க. இந்த படத்துக்கு இவ்வளோ கிராண்டாக ஒரு ஆடியோ லான்ச் வேற வச்சிருக்காங்க. இது என்ன dhanushுடைய ஐம்பதாவது படம்
கலாநிதி மாறனே ஏமாந்துட்டாரா dhanush சொன்ன கதையில்?
தெரியல, எனக்கும் என்னன்னு புரியல. ஏன்னா படம் பார்க்கும்போதே வந்து நாங்களே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது கொஞ்சம் ஏமாந்தோம் தான் சொல்லி ஆகணும். செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது முழுசாக ஏமாந்துட்டோம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது லைட்டாக ஏமாந்தோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது இது நல்ல படமா கெட்ட படமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் இது தப்பான படம் அப்படின்னு.
படம் வந்து இப்போ நம்ம நான் படம் பிடிச்சிருக்கா இல்லையான்னு நம்ம கேட்கும்போது இந்த படம் என்டர்டெய்னிங்காக இருக்கா, ரெண்டரை மணி நேரம் போர் அடிக்காமல் போதா அப்படின்னு கேட்கறது வேற, அந்த படம் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது வேற. படம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமா? ஒரு டிக்கெட் எடுத்து போய் நான் ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்து பார்க்குறேன் அப்படின்னா அந்த காசுக்கு ஒர்த்தா படம்?
இல்லை, ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு dhanushோட ஃபேன்ஸ் வேணா அந்த படத்தை கொண்டாடலாம். நீங்க வந்து dhanushோட ஃபேனா?
இல்லை.
இல்லை இல்லை. அப்போ ஒரு காமன் மேனா இந்த படத்தை வந்து நீங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஃபேமிலியை ரொம்ப பிடிக்குமா? ஃபேமிலி அட்டாச்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா தயவுசெய்து இந்த படத்தை பார்க்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவர் வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டோரி ஒரு விஷயத்தை எடுத்து பண்றாரு. அந்த ஃபேமிலி ஸ்டோரியில இவர் ஆரம்பத்துல கொடுக்குற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஒரு கன்வின்சிங்கான ஒரு விஷயம். ஒரு குழந்தையா இருக்கும்போது தனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு கதையை ஆரம்பிக்கிறாரு. அந்த கதையில வந்து எடுத்த உடனே வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவர் கதையை அதுக்கப்புறம் வந்து வந்து வளர்ந்து தங்கச்சிகளுக்காக அதில் வந்து தம்பிகளுக்காகன்னு சில விஷயங்கள் எல்லாமே முன்னெடுத்து பண்ற வரைக்குமே வந்து அந்த கதை ஒரு நார்மலாக லீனியராக ஒரு வாழ்க்கையில நல்லா போய்கிட்டு இருக்க வாழ்க்கையில திடீர்னு எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும்போது அந்த வா குடும்பத்தை எப்படிலாம் புரட்டி போடுது அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல தான் பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஜெயிக்கிற டெம்ப்ளேட்டான கதை. எப்போ பார்த்தீங்கன்னாலுமே ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை எப்படி குடும்பத்தோட ஷார்ட் அவுட் பண்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. பாபநாசம் படத்தை எடுத்துக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் நமக்கு கன்வீனியன்சிங்காக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து ஜெயிக்கிற டெம்ப்ளேட். ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்தால் யாராக இருந்தாலும் முதல் ஆளாக நின்று இது பண்ணுவாங்க. குடும்பமே பிரச்சனையா இருந்தா இங்க அதுதான் பிரச்சனை. இங்க குடும்பமே கடைசியில பிரச்சனையா மாறுது. எவன் ஆளாளுக்கு மாறி மாறி அண்ணன் அண்ணன் தம்பியை விட்டுறாங்க, அப்புறம் தங்கச்சி அண்ணனை விட்டுறாங்க. என்ன என்ன இது ஒரு தப்பான முன் உதாரணமா இருக்கு. இப்போ ஒரு தப்பான முன் உதாரணம் அப்படிங்கிற போது ஒரு காமனா யோசிச்சுக்கோங்க. சமீப காலங்களா வந்து ஒரு பேச்சு அடிபடுது சினிமாவில். அதாவது சினிமாவை பார்த்து தான் வந்து நிறைய பேர் வந்து இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. இப்போ ரீசெண்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியோட முக்கிய தலைவர் அவர் வந்து இறந்தது கூட வந்து ஒரு படத்தை முன்னுதாரணமாக காமிச்சாங்க. அதாவது விஜய் ஸ்ரீ எடுத்த அந்த ஹரா மோகன் வந்து கம்பேக் கொடுத்த படம். அதில் வந்து அவர் ஃபுட் டெலிவரி பாயாக வந்து தான் வந்து சுரேஷ் மேனனை கொலை பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி வரும். இதை பார்த்து தான் வந்து இன்ஸ்பயர் ஆகாங்க. ஆக்சுவலாக அவர் எடுத்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் படத்தை ரிலீஸ் பண்ணார். அதை பார்த்து தான் இவங்க உடனே எல்லாம் அது பண்ணலை. பட் என்னன்னா சினிமாவுடைய தாக்கம் வந்து நிஜ வாழ்க்கையில எப்பவுமே பிரதிபலிக்கும். அது வந்து மாற்ற முடியாத கருத்து, அது உண்மைதான். அதே மாதிரி நிஜ வாழ்க்கையில் நடக்கிற சம்பவத்தை சினிமாவிலையும் எடுப்பாங்க, அதுவும் மாற்ற முடியாத கருத்து, அதுவும் உண்மைதான். நான் இது ரெண்டுமே வந்து பின்னி பிணைந்து தான், இதுல எதுவுமே மாற்றவே முடியாது. ஆனா ஒரு விஷயத்த நீங்க வித்தியாசமா பண்றீங்கிற பேர்ல ஒரு தப்பான முன்னுதாரணத்தை கொடுக்கும்போது அதோடைய பாதிப்பு வந்து இந்த சமூகத்துல பெரிய பாதிப்பை கொடுக்கும். இந்த படத்துல வந்து dhanush வந்து ஒரு நடிகரா ஜெயிச்சிருக்காரு. நான் அடிச்சு சொல்றேன், dhanush ஐம்பதாவது படத்துல dhanush நடிப்பு அவருடைய மெச்சூரிட்டி லெவல்ல ஜெயிச்சிட்டாரு. அந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருமே வந்து அப்படி நடிச்சிருக்காங்க. செல்வராகவன், துஷாரா விஜயன்லாம் பட்டை பிரிச்சிருப்பாங்க. அபர்ணா பாலமுருலாம் ரொம்ப அசால்ட்டா நடிச்சு அந்த உடம்பு வச்சு எப்படி இது பண்றாங்களா இன்னும் ஒரு கேஷ்ல பண்ணிட்டு போயிருப்பாங்க. சந்தீப் கிஷன் இப்படி ஒரு நடிப்பாரா அப்படிங்கிற அளவுக்குலாம் நடிப்பு வாங்கியிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா எல்லாருமே வந்து ஒரு நடிகர்களா அந்த படத்துல அவ்வளவு ஜெயிச்சிருக்காங்க. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு டெக்னிக்கலா வந்து அந்த படம் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. விஷுவலா வந்து அந்த படம் அவ்வளவு பிரைட்டா இருக்கு. ஆனா கதை, நீங்க கேங்ஸ்டர் படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. கேங்ஸ்டர் படத்துக்கு வந்து உலகத்திலேயே வந்து கேங்ஸ்டர் படத்துக்கு தான் எனக்கு தெரிஞ்ச லவ் ஸ்டோரிக்கு அப்புறம் அவ்வளோ ரெஃபரன்ஸ் ஸ்டோரிஸ் இருக்கு. அவ்வளோ ரெஃபரன்ஸ் ஸ்டோரிஸ் இருக்கு. ஈவன் ரெஃபரன்ஸ் ஸ்டோரிஸ் இல்லை அப்படின்னாலுமே கூட நம்ம நாட்டில் நடக்கிற கிரைம் தான் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் பார்க்குறோமே. ஒரு கிரைம்னு ரெண்டு கிரைம்லாம் கிடையாது. சைபர் கிரைம்னு இருக்கிற எல்லா கிரைமையும் நம்ம அவ்வளோ பார்த்துருக்கோம். பொலிட்டிக்கல் கிரைம்லேருந்து மர்டர்லேருந்து. ஸோ அவ்வளோ கேங்ஸ்டர் மூவிஸ்க்கும் அவ்வளோ கிரைம் இருக்கு இல்லையா? அதில் ஏதாவது ஒரு சின்னதை எடுத்துகிட்டு பண்ணிருக்கலாம்ல. அது ஏன் வந்து அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து போய் பேசணும்? அதுவும் dhanush ஏன் பேசணும்? அதுதான் முதல் கேள்வி. இப்போ dhanush வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் எடுக்கிறாரு அப்படின்னும் போதே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான், ரைட்டு. ஆனால் அதில் வந்து அவர் சொல்கிற விஷயம் என்னன்னா, அதாவது தம்பிகளை காப்பாற்றணும், தங்கச்சியை கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல ஒரு குடும்பமாக இருந்தால் அப்பா பிள்ளைய உதாசீனப்படுத்துவார், அசிங்கப்படுத்துவார், திட்டுவார். அதெல்லாம் அவன் வளரணும் அப்படின்றதுக்காகத்தான் எப்போவுமே இந்த சமூகம் சொல்லி கொடுத்துருக்கு. அந்த காலகட்டங்களில் அந்த வயசுல ஒரு பையனுக்கு அந்த கோபம் வரும், ரைட்டு. ஆனால் அந்த கோபம் வந்து கொலை பண்ற அளவுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வி வந்து முன்னாடி இருந்துச்சு, இப்ப எல்லாம் வந்துருச்சு.
இப்போ வந்துருச்சு. இப்போ அப்பா பையன் அடிக்கிற, நம்ம சமீபத்தில் கூட ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம். அப்பா சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு பையன் கடன் பிரச்சனையால வந்து அப்பாவை வந்து இது பாக்ஸர் மாதிரி அடிக்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வன்முறை அத்துமீறி போயிருச்சு. இப்போ அந்த வன்முறை அத்துமீறி போனதோடைய அடுத்த கட்ட நகர்வா இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீ என் அண்ணனை அடிச்சிட்ட, கூட இருக்கிற தங்கச்சி வந்து கடைசியில் அண்ணனை நீ அடிச்சிட்டடா, அதனால வந்து நீ எனக்கு அண்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு பெண்ணு தான் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வந்து மேக்சிமம் ஷார்ட் அவுட் பண்ண பார்ப்பான். அந்த பிரச்சனை வெளியில இருக்கிற பிரச்சனையை வேற விதமா பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண் வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ண முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுல வந்து ஒரு பெண் வந்து நீ எப்படி எங்க அண்ணனை அடிக்கிற, எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து இன்னொரு, அதாவது தங்கச்சி வந்து ஒரு அண்ணனுக்காக இன்னொரு அண்ணனை வந்து கத்தியால எடுத்து குத்துவாளா, பழி வாங்குவாளா?
இல்லை, அதுல இருக்க வன்முறை பிரச்சனைன்னு சொல்ல வரீங்களா நீங்க? அந்த படத்துல வைலன்ஸ் இருக்கு, அதுவும் சொசைட்டிக்கு எதிராக சொசைட்டினுடைய போக்கை மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு சொல்றீங்களா?
வன்முறை சார், வன்முறை வந்து கேங்ஸ்டர் படத்துல இல்லாம தவிர்க்க முடியாது. வன்முறை கண்டிப்பா உண்டு. வன்முறை இல்லாம கேங்ஸ்டர் படத்தை தவிர்க்க, நான் அதுல வந்து இதுல தப்பு சொல்ல மாட்டேன்.
இல்ல ஒரு தவறான முன்னுதாரணமாயிரும் இந்த சொசைட்டிக்கு இந்த படம்.
ஆனா ஆமா, இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு வந்து இப்போ நம்ம நியூஸ்ல ரீசெண்ட் டேஸா படிக்கிற நியூஸ் வந்து ஒன்று கணவன் மனைவி, இல்லை இப்போ மனைவி கணவனை கழுத்து எடுத்துக் கொள்றது, மாமனார் மாமியார் ஒரு பிரச்சனை, மாமியார் கணவர், இந்த மாதிரி பிரச்சனைகள் படிக்கிறோம். இப்போ தந்தை ம மகன் இந்த மாதிரி கொலைகள் இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னன்னா இது அடுத்த அடுத்த கட்டமா வந்து இப்போ ஒரு பெண் வந்து அடுத்து அண்ணனுக்காக கொலை பண்றாங்க, தம்பியை கொலை பண்றாங்க, அறுவடை எடுத்து விட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் முன் வரைக்கும்னா இப்போ இந்த இந்த சினிமா வந்து, நானும் ஒரு சினிமாக்காரன் தான், ஒரு சினிமா வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்ல வருது? இப்போ மக்கள்கிட்ட என்ன தெரியுது
இல்லை அப்புறம் என்ன சார் படம் எடுக்க முடியும்? நம்மளே ஒரு இன்டர்வியூல பேசியிருப்போம், இங்க இருக்கிற கதைகளை வச்சு ஒரு கேங்ஸ்டர் படம்னா கேங்ஸ்டர்ஸ் இப்படி தானே இருக்காங்க, அதுதானே எடுத்து காமிக்க முடியும்.
சார்? நான் திரும்ப சொல்றேன் சார், இப்போ பாட்ஷா படத்தை எடுத்துக்கோங்க. பாட்ஷா ஒரு கேங்ஸ்டர் படம் தான். உங்களை கண்ணை உறுத்துச்சா? பாட்ஷா படத்தில் அவங்க அப்பாவே கொலை பண்ணிடுவாங்க. பாட்ஷா வந்து ஆண்டனியை வந்து கொலை பண்றதுக்காக வந்து அப்பா கொலை பண்ணா அது பழி வாங்குற கதை, கேங்ஸ்டர் படம் கிடையாது.
இல்லை இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓகே, இப்போ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல இப்போ நம்மளே பார்க்குறோம், தினமும் நியூஸ் எல்லாம் கேட்குறோம்.
ஏன் வட சென்னை எடுத்துக்கோங்க, வட சென்னை எடுத்துக்கோங்க, வெற்றிமாறன் எடுத்தார்ல. ஏன் புதுப்பேட்டை எடுத்துக்கோங்க, இதே dhanush நடிச்ச புதுப்பேட்டை எடுத்துக்கோங்க, அது ஒரு கேங்ஸ்டர் படம் தானே. அந்த படத்துல வந்து என்ன தப்பு இருந்துச்சு உங்களுக்கு? கேங்ஸ்டர் படத்துல அவர் வந்து அவங்க அம்மாவை வந்து கண்ணு முன்னாடி வந்து ஒருத்தன் கொலை பண்றான், அவன் புருஷனே கொலை பண்றான். அந்த கோவத்துல இருக்கிற பையன் தனியா வந்து வீட்டை விட்டு போய் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய கேங்ஸ்டர் ஆகிறான். அவங்க அப்பாவை கொலை பண்றான்ல, எங்கேயாவது நமக்கு அந்த இடத்துல தப்பா தெரிஞ்சா? எங்க அப்பா இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் கொலை பண்ணணும்னு நினைச்சா அந்த ஸ்பாட்லயும் கொலை பண்ணியிருந்திருக்கலாம். அதெல்லாம் மெச்சூரிட்டி இல்லாத வயசு. அவன் அவ்வளவு தூரம் வளர்ந்து எல்லா இடத்துலயும் வந்ததுக்கு அப்புறமே கூட வந்து அவன் வந்து கொலை பண்ண இடத்துல நமக்கு எங்கேயாவது தப்பா தெரிஞ்சா? சார் நீங்க கதையை வந்து சொல்லும் விதத்துல தான் இருக்கு. இது ஒரு தப்பான முன்னுதாரணமா இருக்கு இல்லை அப்படிங்கறத எப்படி நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குன்னா, நீங்க கதையை சொல்லும் விதத்துல தான் இருக்கு. இப்போ புதுப்பேட்டையில வந்து செல்வராகவன் வந்து ஒரு கேங்ஸ்டர் படத்தை எடுக்கிறாரு அப்படின்னா, கேங்ஸ்டரோட ரியாலிட்டி, அதுக்குள்ள இருக்கிற அவங்களுடைய அந்த மனக்குழப்பங்கள், அதை பத்தி உளவியல் ரீதியா ஒரு விஷயத்த சொல்ல ட்ரை பண்றாரு, அது நல்லா இருக்கு. வட சென்னை எடுத்துக்கோங்க, வட சென்னையில் ஒரு கேரக்டர், அமீரோட கேரக்டர், அமீரோட லவ்வர், அதுக்கப்புறம் வந்து சமுத்திரக்கனியோட ஒய்ஃபாக இருக்காங்க. ஒரு சாதாரணமாக ஒரு லோக்கலாக இருக்கிற ஒருத்தர் ஒரு கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணதுக்கப்புறம் இந்த கேங்காக அங்கே ஒரு தப்பு பண்ணுறான். ஸோ வட சென்னை வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் தானே. ஏன் இதே தனுஷுடைய பொல்லாதவன் படத்துக்கோங்க. பொல்லாதவன் படத்தில் ஒரு சாதாரண மனிதனா ஒரு பைக்கை திருடிட்டான். அது கேங்ஸ்டரில் ஒரு முக்கியமான ரவுடி. அந்த ரவுடியை போய் இவன் போய் அடிக்கணும்னு இல்லை, ஒதுங்கி ஒதுங்கி போய்கிட்டே இருக்கும்போது தேவையில்லாமல் பிடிச்சி பிரச்சனை இழுக்கும்போது அது ஒரு கேங்ஸ்டராக வருது அப்படின்னும் போது உங்களால் அதை வந்து அக்செப்ட் பண்ண முடிஞ்சுல. இப்போ ஏன் நான் ஏன் இந்த படத்தை எதுக்குறேன் அப்படின்னா, இந்த படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் படமா? ஆமா, கேங்ஸ்டர் படம் தான். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே முடிஞ்சு போச்சு. உனக்கு யாரு பிரச்சனை கொடுக்குறானோ நீ அதுல சார் ஒரு ஒரு இடத்துல என்னைய ஒருத்தர் அடிக்க வந்தா நான் திருப்பி அடிக்கிறேன். ஒரு பார்ல போய் தண்ணி அடிக்க உட்கார்ற இடத்துல ரெண்டு ரெண்டு கூட்டங்கள் பேசுது, சிரிக்குது அப்படின்னா, ஒரு மூணாவது மனுஷன் மனக்குழப்பத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து மூணாவது மனுஷன் என்ன பார்த்தா சிரிக்கிறாங்கன்னு அவனுக்கு தோன்றது இயல்பு. அந்த இயல்பும் போது உன்னை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி அடிக்கிற இடத்துல சண்டை வருதுனால அடிச்சு தகராறுலாம் தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. அதோட முடிஞ்சு போச்சு, அந்த இடத்துல கதை முடிஞ்சு போச்சு. இல்லை அதுக்கப்புறம் அடிக்கடி மல்லுக்கட்டு வருது அப்படின்னா என்னத்தான் யோசிக்கிறாங்கன்ற ஒருத்தன் திடீர்னு முப்பது பேரை வெட்டுவான் குத்துவான் அப்படின்னா இது எந்த ஒரு லாஜிக்கு? அவனை எப்படி நம்ம கேங்ஸ்டர் அக்செப்ட் பண்ணுவோம்? அடிச்சு வெட்டி கொன்றுவாங்களாம். கொண்டதுக்கு அப்புறம் வந்து அதுல ஒரு முக்கியமான ஒருத்தருடைய மகன் இறந்துட்டானா, உன் பையனை வெட்டி கொல்லுவண்டா அப்படின்னா, வெட்டி கொல்லுவனா வந்து ஒண்ணு கன்வின்சிங்கா போய் மன்னிச்சிருங்க சார் எது பண்ணுங்கன்னு ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு போவாங்கல்ல. உடனே அடுத்த செகண்டே வந்து அண்ணன் தம்பி மூணு பேர் வந்து உன்னை இதுக்கு மேல யாரையுமே இருக்க விட மாட்டேன்டா, நான் எல்லாத்தையும் உங்க கூட்டத்தையே காலி பண்றேன்டா அப்படின்னு சொல்லி போய் அந்த அந்த ரவுடி அவருடைய அப்பா அந்த கேங்கையே காலி பண்ணிடுவாராம். காலி பண்ண உடனேவும் இவர் வந்து வழக்கம் போல ஃபாஸ்ட் ஃபுட் கடையில வேலை பார்க்குற மாதிரி போயிடுவாராம். உடனே வந்து இந்த கேங்குக்கு எதிராளியா இருக்கிற கேங் வந்து அவர் வந்து உடனே அட்டாக் பண்ண வந்துருவாரா. டேய் நீ என் கூட வந்துடுறான்னு வரான். என் கூட வந்துடுறாவா, நான் அதெல்லாம் இல்லைங்க, நான் தனியா இருங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி வரான். ஆனாலும் வந்து இவருக்குள்ள ஒரு பயம் இருக்குமா, இவனு நாளைக்கு நம்மளை போட்டுருவான் இது பண்ணிடுவான் அப்படின்னால அவங்களையும் கொலை பண்ண ட்ரை பண்றான். சார் ஒரு கேங்ஸ்டர் படத்துல என்ன லாஜிக் இருக்கு? ஒருத்தன் கேங்ஸ்டர் அப்படின்னும் போது அவன் கூடுமான வரையில் இந்த பிரச்சனைகள் வந்து ஒதுங்கி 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 வர்றதுன்னு நினைப்பான். இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் சுற்றி அடிக்கும்போது அந்த பிரச்சனைகளுக்கு அவன் ஓங்கி அடிக்க முயற்சி பண்ணுவான். இதுல இதுல என்ன பிரச்சனை இருந்துச்சு சொல்லுங்க. இந்த கதையில ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. இதுல ஹீரோ வந்து dhanush வந்து தம்பிகளை காப்பாற்றணும் முயற்சி பண்ணி ஒரு விஷயத்த பண்றாரு. கடைசியில் வந்து தம்பிகளே ஒரு கொலை பண்ற வர்றாங்கல்ல.
இல்லை, இந்த மாதிரி கதைகள் நிறைய பார்த்துருக்கோம். எனக்கு என்னன்னா, இப்போ படம் பார்க்காத நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க போறாங்க. எனக்கு கொஸ்டின் என்னவா இருக்கு அப்படின்னா, dhanush வந்து ஆக்டரா பக்காவா பண்ணிட்டாருன்னு சொல்றீங்க, டைரக்டரா அவர் ஃபெயில் ஆயிருக்காரா?
ஆமா, நிச்சயமா சொல்றேன், ஒரு டைரக்டரா அவர் வந்து இந்த படத்தை வந்து ஜெயிக்க வைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஒரு ஏற்கனவே படம் பண்ணியிருக்காரு பவர் பாண்டி, அதை கம்பேர் பண்ண முடியுமா? அதை விட இது பெட்டரா இருக்கா எப்படி?
ஆஹ் சரி, அது வேற ஒரு ட்ராக். தன்னுடைய பழைய காதலியை தேடி போற
ஜானரா புதுசா பண்ணியிருக்காரு, பட் ஆஸ் அ டேரக்டரா அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் கம்பேர் பண்ணா எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
ஓகே, அதுல இருந்து இதுல டெக்னிக்கலா இம்ப்ரூவ் ஆயிருக்காரு, கதையில இம்ப்ரூவ் ஆகல.
அவருடைய ரத்தமே டேரக்டர் ரத்தமாச்சே. அப்பா ஒரு டேரக்டர், அவங்க அண்ணன் ஒரு பெரிய டேரக்டர்.
அதனாலதான் சார் எனக்கு பயம், கோபமும் வருது, ரெண்டாவது வருத்தமாகவும் இருக்கு. அவர் இந்த கதையை கொண்டு போயிட்டு செல்வராகவன்ட்ட உட்காந்து இந்த மாதிரி ஒரு கதை பண்ணியிருக்கேன் இதுன்னு சொன்னாருன்னா, செல்வராகவன் இந்த கதையை வைக்கும்போது அவ்வளோ ரெஃபரன்ஸ் கொடுத்துருந்துருப்பாருன்னு நான் சொல்றேன்.
அவர் கதையை கேட்டு தான் நடிச்சிருக்காரு. ரெண்டு டேரக்டர்ஸ், எஸ் ஜே சூர்யா மாதிரி இன்னொரு பெரிய டேரக்டரும் படத்துல இருக்காரு.
அவர் தான் சிம்பாலிக்கா மேடையிலே சொன்னார், ஆடியோ லான்ச்ல, சார் நீங்க ஏன் சார் டைரக்ட் பண்ண வந்தீங்க அப்படின்னு. அப்போ எஸ் ஜே சூர்யா வந்து இன்டெரக்டா ஒரு விஷயம் சொல்லிட்டாருன்னு தான் நான் எடுத்துக்கலாமா? அவர் வந்து டைரக்டா ஒன்று சொன்னார்ல, ஏன் சார் நடிக்க வந்தீங்க, ஏன் ஏன் சார் நீங்க டைரக்ட் பண்ண வந்தீங்கன்னு அப்படின்னு சொல்லி அப்படியே பேசினார்ல. நீங்க ஏன் சார் டைரக்ட் பண்ணீங்க, நீங்க பாட்டு நடிக்க வேண்டியதானே சார்னு சொன்னாரு அப்படின்னு வந்து dhanush வந்து சொன்னார்ல.
சார், அவர் ஒரு நடிப்பு அரக்கன், அது மாதிரி இவர் ஒரு நடிப்பு அசுரன். அதனால அவர் சினிமால வந்து ஒரு ஆக்டராகவே இருக்கட்டும்னு சொல்லியிருப்பாரு.
சிம்பாலிக்கா ஒருவேளை இதுக்காக கூட அவர் சொல்லியிருக்கலாம்னு நம்ம எடுத்துக்கலாமா
இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க dhanushக்கு?
சார்? நான் திரும்ப சொல்றேன், அவர் நடிப்பு அசுரன், நல்லா நடிக்கிறாரு. இந்த கதையை வந்து ஒருவேளை வந்து தப்பான முன்னுதாரணம் தான் நான் சொல்றேன். இதோட மேக்கிங் ஸ்டைலு நான் எங்கேயுமே வந்து குறை சொல்ல மாட்டேன் சார். இதோட மேக்கிங் தப்பு, இது தப்பான making, poor making, continuity missing அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் சொல்ல. லாஜிக் மிஸ்டேக்ஸ் எல்லா படத்துலையுமே உண்டு, அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். ஆனால் மேக்கிங் வைஸும் சரி, விஷுவல் வைஸும் சரி, அதே மாதிரி ஆர்டிஸ்டோடைய அந்த நடிப்பு வைஸும் சரி, எதுவுமே நான் தப்பு சொல்ல போகிறதில்ல. கதை வந்து தப்பான கதை அப்படின்னு தான் சொல்ல வரேன். தப்பான முன்னுதாரணம். டூ பாயிண்ட் ஓல ஒருத்தன் ஜெயிச்ச ஒருத்தன், ஒரு பறவைகளுக்காக போராடுற ஒருத்தன், ஒரு சிட்டின்னு ஒருத்தன் தன்னுடைய காதலிக்காக எல்லாத்தையும் அடிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தனை வந்து இன்னொருத்தனை வந்து அடிக்கிற மாதிரியான கதை கொடுக்கும்போது எப்படி ஒரு தப்பான கதைன்னு சொல்லப்பட்டுச்சோ, இந்த கதை வந்து சமூகத்துக்கு தேவையா அப்படின்னு கேட்டால் என்ன பொறுத்த வரைக்கும் தேவையில்லை.
எத்திக்கெல்லாம் தப்புன்னு சொல்றீங்க.
எத்திக்கலா இது தப்பான கதை, இது ரொம்ப ரொம்ப தப்பான கதை. குடும்ப உறவுகளுக்குள்ள இது விரிசலை கொடுக்கக்கூடிய கதை. அதுவும் கிளைமேக்ஸ்ல அபர்ணா பாலமுரளி ஒரு விஷயம் பண்றாங்க, ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு முன் உதாரணம், ரொம்ப தப்பான முன் உதாரணம்.
ஓகே, dhanushோட முந்தைய படங்கள்ல கம்பேர் பண்ணோம்னா இப்போ ஒரு அசுரன் சொல்லுவாங்க, இது இன்னொரு அசுரனா, இல்லை இன்னொரு வடச்சென்னையா, இல்லை இன்னொரு பொல்லாதவனா,
dhanushோட எந்த படங்களையும் இதுல கம்பேர் பண்ணாம இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. இதுல எதுவுமே அந்த படம் வரவே வராது
சுல்லான் மாதிரி கூட இல்லையா?
சார். சும்மா ஏதாவது சும்மாவாத டான்ஸ் ஆடிட்டாரு போவார் சார். இதுல எதுவுமே இல்லை. அதாவது எதுவுமே இல்லை அப்படின்னா dhanushக்குன்னு ஒரு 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 குழந்தைத்தனமான ஒரு காமெடி இருக்கும் இல்லையா, அந்த காமெடி இதுல இல்லை. அதே மாதிரி
இப்போதான் அதெல்லாம் ஆடியோ லான்ச்ல ஸ்டேஜ்ல பண்றாரு.
இதெல்லாம் பண்ணிருக்கலாம்ல. பொதுவாகவே இந்த பத்திரிகையாளங்க தான் நிறைய பேர் வந்து பேசிக்குவாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டுக்கும் ப்ரெஸ் ஷோவுக்கு வர கூட்டம் கூட பாதி வந்து தான் கூட தேட்டர் வந்தாலும் கூட கலெக்ஷன் எடுத்துருக்க மேடம், அது கூட வரமாட்டேங்குதேடா அப்படின்னு. இவர் அங்கே பண்ணி என்ன பிரச்சனை, இங்கே தேட்டரில் பண்ணணும் இல்லையா? ஸோ இங்கே வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தப்பு சொல்ல முடியாது. பட் இந்த கதையை வந்து நீங்கள் எதை வச்சு கொண்டாடுவீங்க?
இசை புயல் இருக்காரு, எப்படி மியூசிக் பண்ணியிருக்காரு?
இசைப்புயல் வந்து ஆவரேஜ் தான். இசைப்புயல் வந்து ஆவரேஜ் தான். அவரை பொறுத்த வரைக்கும் அது ஆவரேஜ் தான். அது அடுத்து எனக்கு அந்த ஒரு சந்தேகம் தான். ஒருவேளை dhanush ஐம்பதாவது படம் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக வந்து அவர் மியூசிக் பண்ணாரா அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்குவேனே தவிர, நிஜமாவே வந்து இந்த இந்த கதையை வந்து அவர் கேட்டிருந்தாருன்னா இந்த கதை வந்து, ஏன்னா அவரெல்லாம் வந்து ஹியூமானிட்டிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவர். அடிப்படையில் வந்து ஹியூமானிட்டி, மனிதம், அன்பு, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு ஒருத்தர். ஸோ இதில் வந்து அந்த கதை வந்து கொஞ்சம் தப்பான கதையாக இருக்கிறதுனால இவர் எப்படி வந்து ஏஆர் ரஹ்மான் இதில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதை வந்து என்னன்னா ஒரு தப்பான முன்னுதாரணம், நம்பிக்கை துரோகம்டா, நம்பிக்கை துரோகம் இந்த மாதிரி பண்ணால் இப்படி தான்டா பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கோபம் வரும் தான். அதை சொல்றது சினிமா கிடையாது. நம்பிக்கை துரோகத்தையும் கடந்து ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றதுதான் சினிமாவா நான் பார்க்குறேன். எல்லா சினிமாவும் ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல சொல்ல வருது. நீங்க நிறைய பேருக்கு வந்து தர்மதுரை அப்படிங்கிற ஒரு படம் இருக்கும். அந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, தம்பிகள் ரெண்டு பேர், தம்பிகளுக்காக உசுரா இருக்கிற அண்ணன். ஸோ சென்னைக்கு வராரு. வரும்போது வந்து தம்பிகள் வந்து ஒரு கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலைக்காக பழியை எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. போயிட்டு அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வரும்போது தம்பிகள் இன்னும் ரொம்ப மோசமாயிடுறாங்க. இன்னும் மோசமானதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அண்ணனையே அழிக்கிற அளவுக்கு மோசமாயிடுறாங்க. அப்போ கூட அண்ணன் வந்து தம்பிகளை அழிக்கணும்னு நினைக்கவே மாட்டார். தம்பிகளை திருத்தணும்னு யோசிப்பார். கடைசியில தம்பிகள் திருந்திட்டு வர மாதிரி தானே கதை இருக்கும். ஏன்னா அந்த கல்ச்சர். நீங்க நம்ம வீட்டில் வந்து நம்மளை அப்பா வந்து அடிச்சிட்டாருன்றதுக்காக திருப்பி அடிக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப குறைவு. இப் இதுதான் கல்ச்சர், இதுதான் வந்து ஒரு எத்திக்ஸ். இப்போ அதுக்கடுத்து வந்து இப்போ சமீபத்தில் அஜித்துடைய வலிமை படத்தை எடுத்துக்கோங்களேன். வலிமை படம் வந்து சொல்ற விஷயம் என்ன? பார்க்குறவங்க பூரா வெட்டி தள்ளுறது, ட்ரக் அடிக்ட், அது இதுன்னு இப்படி ஒருத்தர் இருக்கான், ஒருத்தர் வேலையில்லாத திண்டாட்டதுனால வந்து அவனை எப்படியான தப்பான வழியில சித்தரிச்சு கூட்டிட்டு போறாங்க. அதுல வந்து அஜித் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸரோட தம்பியே வந்து தப்பான டைரக்ஷன்ல போறான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் திருத்தி கூட்டிட்டு வரணும்னு தான் ஆசைப்படுவாரே தவிர கொண்டு போயிட்டு தள்ளி விட்டு எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிலாம் ஆசைப்படலையே. அவர் எந்த அளவுக்கு முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் குடும்பம் திருப்பி கூட்டிட்டு வரணும் தானே ஆசைப்படுறாரு. பட் இந்த படம் ஏன் அதை பத்தி பேசல?
ஓகே, இல்லை இன்னொன்று இருக்குது. இப்போ பொதுவாக அந்த பெரிய ஹீரோக்கள்லாம் ஐம்பதாவது படம்ன்றது சரியாக போகாது. அஜி விஜய் கூட சுறா ஃபிஃப்டியத் மூவியாக வந்துருச்சு, ராகவேந்திரா ரஜினிக்கு நூறாவது படமாக வந்துருச்சு, அஜித்துக்கு மட்டும்தான் மங்காத்தா வந்துச்சு. dhanushக்கும் இது ஒரு லேண்ட்மார்க் படம் வேற. டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவி வந்து விஐபி பெரிய ஹிட்டாக இருந்தது அவருக்கு. இந்த படம் அந்த வகையில் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஆஹ் இதா அஜித் சாரி இந்த படம் வந்து dhanush ஐம்பதாவது படம் இருக்கு இல்லையா? அவர் வந்து இந்த ஐம்பதாவது படத்தை என்னை பொறுத்த வரைக்கும் அது சஜஷன் தான். மேபி அது அவரோட பாயிண்ட்ல என்ன இருக்குன்னா, இந்த இந்த கதையை அப்படியே கொண்டு போயிட்டு செல்வராகவன்ட்ட கொடுத்து நீங்க டைரக்ட் பண்ணுங்க, எனக்கு இப்படி ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருக்கலாமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் வந்து நடிப்பு சைட்லேயே ஃபோக்கஸ் பண்ணியிருந்துக்கலாம், நடிப்புல வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம். இந்த கதையில ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட்டை வந்து செல்வராகவன் பார்த்துருந்துருக்கலாம், இல்லை வெற்றிமாறன் மாதிரி ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருக்கலாம். ஏன்னா மேபி அவங்க சில விஷயங்களை வந்து அந்த கனெக்ட் நமக்குள்ள வர வைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணி நம்மளை வந்து அதை அக்செப்ட் பண்ண வச்சிருந்துருக்கலாம். ஒரு வேளை
ஓகே, இப்போ அப்பாவையும் மிஞ்சலை அவர் டைரக்ஷனில், அண்ணனையும் மிஞ்சலை, அந்த மாதிரி தான் வச்சிருக்காரு ஓவராலாக.
அப்பா வந்து ஒரு ஜென்ரேஷன், அண்ணன் வந்து ஒரு ஜென்ரேஷன். அவர் அவர் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர் சார். செல்வராகவன் ஒரு ட்ரெண்ட் செட்டர்.
உங்களுக்கு வந்து ஹீரோ அப்படிங்கிறவன் வந்து எப்படி ரஜினி வந்து கொஞ்சம் மாத்தினாரோ, டோட்டலாகவே ஹீரோங்கிறவனோட கிரே சைடை முத முதல்ல காட்டினவர் செல்வராகவன். கிரே ஹீரோன்னா இப்படி தாண்டா இருப்பான், அவன் இப்படி இருக்கான்றதுக்காக அவன் வந்து அவன் வந்து ஹீரோ இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதே மாதிரி எங்கேயோ ஒரு மூலையில சும்மா இருக்கிற ஒருத்தன் பெரிய ஹீரோ அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ண ஒரு ஆள் செல்வராகவன். புரியுங்களா? அதே டெம்ப்ளேட் தான் இது வரைக்கும் dhanush ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. எங்கேயாவது வந்து dhanushோட டெம்ப்ளேட் மாறி இருக்கான்னா மாறவே மாறாது. அவர் முதல் படத்துல இருந்து dhanushோடைய கேரக்டர் எப்படி போர்ட்ரே பண்ணாரோ அதே கேரக்டர் தான் இன்னமும் dhanush ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து ஒரு விதையை வந்து அப்படி அழகா தூவி விட்டுட்டாரு. ஸோ செல்வராகவனோட தயவுசெய்து dhanushஐ கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அது அது வேற ஒரு ட்ரெண்ட் செட்டர். dhanush வந்து டேரக்டரா அப்கமிங் டேரக்டர், பட்டிங் டேரக்டர், அவ்வளவுதான். அவர் வந்து ஃபீல்டில் இருக்கலாம், எல்லாமே பண்ணியிருக்கலாம். அதுக்காக வந்து செல்வராகவனோட கம்பேர் பண்றது இப்படியும் மலைக்கும் மடுக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம். இவர் வந்து பண்ண ஒரு விஷயம் என்னன்னா தப்பான முன்னுதாரணம். அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. எப்போ சொன்னாலுமே வந்து இது வந்து இதை பார்த்து யாராவது இன்ஸ்பயர் ஆகுறாங்க. குறிப்பாக வந்து dhanush ஃபேன்ஸ் வந்து நாளைக்கு நம்மளே திட்டலாம், எப்படியோ ட்ரோல் பண்ணி என்ன வேணாலும் பேசலாம், உனக்கு என்னடா தெரியும் அப்படின்லாம் பேசலாம். ஃபேமிலியை போய் பாருங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய அசட்டாக இருக்கிறது ஃபேமிலி. இந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த மாதிரி ஒரு தப்பான அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாதுன்ற ஒரு ஆதங்கம் இருக்கும் இல்லையா?